பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஐந்தாண்டுகள் தண்டனை பெறக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் காவலில் இருந்தால் முப்பத்தோராவது நாள் பதவி விலக வேண்டி இருக்கும். அமலாக்கத்துறை இவங்க கையில தான் இருக்கு, வருமான வரித்துறை இவங்க கையில தான் இருக்கு, என்ன வேணாலும் செய்யலாம். அமித்ஷா வேணா பார்லிமெண்ட்ல ஒரு புனிதரை போல ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நாங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை மீட்டெடுக்க மக்களுடைய நன்மைக்காக அப்படின்லாம் என்ன டயலாக் விட்டாலும் அங்க நம்புறதுக்கு ஆள் கிடையாது. இது ஒன்றும் அரசியல் சம்பந்தப்பட்டதல்ல, இது ஒன்றும் தேர்தல் சம்பந்தப்பட்டதல்ல அப்படின்னு அவர் பேசுறாரு. அவங்க கட்சியில இருக்கிற ஆட்களே வயிறு குலுங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் ரியாலிட்டி. இந்த வேலையை பூரா பண்ணிட்டு இப்ப வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி அப்படின்னு நீங்க பேசுறத யாருமே ஜீரணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தகவலை யாராவது அமித்ஷாவுக்கு சொன்னா கூட பரவாயில்ல. நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து என்ன படிச்சிருக்காரு, அவருடைய அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத கூட வெளியில சொல்லாம அவ்வளவு ரகசியமா வச்சிருக்கு. இந்த சின்ன விஷயத்துல கூட உங்களுக்கு வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா பெரிய பெரிய விஷயங்கள்ல உங்களுடைய அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோட எப்படி செயல்படும்? அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஆகஸ்ட் இருபத்தைந்து முப்பத்தொன்னு வாரத்துக்கான தலையங்கம் Constitutional validation for targeted vendetta அப்படிங்கிறது தலையங்கத்தினுடைய தலைப்பு. குறிபார்த்து பழிவாங்குவதற்கு ஒரு அரசமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுப்பது அல்லது ஏற்பாடு செய்வது. டார்கெட்டட்னா நமக்கு தெரியும், பழிவாங்குவது. அந்த பழிவாங்குவத பழிவாங்குவதற்கான ஒரு அங்கீகாரத்தை அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக கொடுப்பது அப்படிங்கிறது தான் தலையங்கம் இன்னைக்கு இந்த வாரம் பேசுகிற விஷயம். நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடரோட கடைசி நாள் ரொம்ப ஹீட்டட் டிபேட் நடந்தது. எதிர்கட்சிகள் வந்து வலுவாக எஸ்ஐஆர் பற்றி, வாக்காளர்கள் வந்து குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வற்புறுத்துவது பற்றி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஹீட்டட் டிபேட்டாக வந்தது. அதுக்கெல்லாம் அரசாங்கம் பெருசாக கவலைப்பட்டுக்கல, ஒன்றும் பதில் சொல்ல. கடைசி நாளில் சாயங்காலத்துக்கு மேலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு நூற்றி முப்பதாவது அரசியல் சட்ட திருத்தத்தை அவர் வந்து கொண்டு வர்றாரு. இப்போ இதுல என்ன இருக்கு என்று சொல்வது தலையங்கத்தினுடைய நோக்கம் அல்ல, இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியலை சொல்வதுதான் தலையங்கத்தினுடைய நோக்கம். இருந்தாலும் கேட்கக்கூடியவர்களுடைய புரிதலுக்காக சுருக்கமா இதை நான் சொல்றேன். நூத்தி முப்பதாவது அரசியல் சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் இவங்க வந்து ஐந்தாண்டுகள் தண்டனை பெறக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் காவலில் இருந்தால் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக முப்பத்தோராவது நாள் பதவி விலக வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த டிஸ்மிஸல்ங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அடுத்து வந்து பல கோர்ட்டு தலையிடும், மற்றது தலையிடும், இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு பிறகுதான் வந்து பதவி நீக்கம்ங்கிறது நடக்கும். இப்போ இது வந்து முப்பதாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக நடப்பதற்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலமாக வந்திருக்கு. கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் திரும்ப இதில் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். குற்றச்சாட்டின் அடிப்படையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெறுபவர்களுக்கு அல்ல, இது குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாலேயே இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்து காவலில் இருந்தாலே, அமலாக்கத்துறை இவங்க கையில தான் இருக்கு, வருமான வரித்துறை இவங்க கையில தான் இருக்கு, என்ன வேணாலும் செய்யலாம், எதிர்கட்சி தலைவர்களை பிடிச்சி போடலாம், ஒரு சும்மா ஒரு குற்றச்சாட்டை போட்டு விட்டு ஒரு முப்பது நாள் வந்து ஜாமீன்லேயே வர முடியாத அளவுக்கு உள்ள தள்ளிடலாம், அப்புறம் இவர் உள்ள போயிட்டாரு, முப்பது நாள் உள்ள இருந்தாரு என்று சொல்லி அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். அதனால எல்லா அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு இப்ப இது இவங்க அதனுடைய தொடர்ச்சியாக கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு புரிந்து கொள்வது ஒன்றும் சிரமமான விஷயம் கிடையாது. இப்போ முதல் கேள்வி என்ன வருது, ஒரு அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பாஸ் பண்ணணும்னு சொன்னா ரெண்டு அவைகள்லையும் மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி வேணும். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல BJP க்கு வந்து ரெண்டு அவைகள்லையும் டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி எல்லாம் கிடையாது. அப்ப நீங்க கொண்டு வர்ற ஒரு பில்லு பாஸ் ஆகாதுன்னு உங்களுக்கே தெரியும், அதுக்கான மெஜாரிட்டி இல்லைன்னு தெரியும், தெரிஞ்சும் எதுக்காக நீங்க கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் அமித்ஷா வந்து பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு. கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி, ஒரு அரசமைப்பு நெறிமுறைகள், நெறியும் இல்லை முறையும் இல்லை, அந்த நெறிமுறைக்கும் இவங்களுக்கும் ரொம்ப தூரங்கிற கணக்கெல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலும் அவர் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல பொதுநலன் கருதி, பொதுமக்களுடைய நன்மை கருதி, குட் கவர்னன்ஸ், ஒரு நல்ல நிர்வாகம் கருதி தான் நாங்கள் வந்து இதை கொண்டு வந்திருக்கோம்னு திரும்ப திரும்ப வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த திருத்தத்தை நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கான்ஸ்டியூஷன் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும், இந்த நெறிமுறை மொராலிட்டி சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் அதுக்கும் BJP அரசாங்கத்துக்கும் ரொம்ப ரொம்ப தூரம். கடந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னு ஒன்று ரெண்டு உதாரணங்கள் கொடுத்தா கூட பார்க்கக்கூடிய கேட்கக்கூடியவர்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாலே இந்த அரசாங்கம் வந்து மணி லாண்டரிங் ஆக்ட், பண மோசடி சட்டத்துக்கு ஒரு திருத்தம் கொண்டு வந்தது. அந்த திருத்தத்தின் அடிப்படையில அமலாக்கத்துறைக்கு வந்து வானளாவிய அதிகாரம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்பவே வந்து CPM இது குறித்து எச்சரிக்கை செய்தது. மற்ற பல எதிர்கட்சிகளும் சொன்னாங்க, இது வந்து எதிர்கட்சிகளை வேட்டையாடத்தான் உதவும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அரசாங்கம் பெரிய வியாக்கியானம் எல்லாம் கொடுத்தது. இந்த திருத்தம் பாஸ் ஆன பிறகு நடந்த விஷயங்கள் என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு எதிர்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். குறிப்பா சொல்ல போனா ரெண்டு முதலமைச்சர்கள், டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதே போல ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்பட்டார்கள். பல பேர் வந்து ஆறு மாதத்திற்கு மேல் அவங்க வந்து சிறையில அடைக்கப்பட்டார்கள். இதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு கிடைத்த தண்டனை அல்ல. நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாலேயே இவங்க வந்து உள்ள தள்ளி இத்தனை காலம் உள்ள இருந்தாங்க அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு முதலமைச்சர்கள் பிரச்சனையில என்னாச்சு? அந்தந்த மாநில உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு போன போது ரெண்டு பேர் மீதான குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதனால இவங்க ரெண்டு பேரும் திரும்ப பொறுப்புகளுக்கு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. ஏன்னு சொன்னா அன்னைக்கு வந்து நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம் இல்லை. ஒருவேளை இந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம் அன்னைக்கு இருந்திருந்துச்சுன்னு சொன்னா முப்பது நாள் உள்ள இருக்கும் போதே முப்பத்தோராவது நாள் ரெண்டு பேரும் முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு ஹைகோர்ட் தலையிட்டு இவங்க மேல குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலை, இவங்க விடுதலை ஆகலான்னு சொன்னாலும் இவங்களால திரும்ப பொறுப்புகளுக்கு வர முடியாது. அதனாலதான் இந்த இந்த சட்டம் வந்து அவ்வளவு மோசமானதுன்னு நம்ம வந்து சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. இப்ப இது ஏதோ முதலமைச்சர்கள் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. எதிர்கட்சிகளுடைய தலைவர்கள், முன்னணி செயல்பாட்டாளர்கள், எம்பி எம்எல்ஏக்கள் இவர்களை எல்லாம் அச்சுறுத்தி விலைக்கு வாங்குவதற்கான அந்த நோக்கமும் இதுக்கு பின்னால இருக்கு. இதெல்லாம் இல்லாதப்பவே கடந்த காலத்திலேயே BJP யினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன? ஏப்ரல் இருபத்தி நாலு அதுல வந்த ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையினுடைய முதல் பக்கம் ஒரு ரிப்போர்ட் வந்து பப்ளிஷ் ஆயிருந்தது. அதுல வந்து BJP யினுடைய இந்த பாணி மெத்தடாலஜி, அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு டசன் எதிர்கட்சி தலைவர்கள் யாரையெல்லாம் இவங்க இந்த மாதிரி அச்சுறுத்தி BJP பக்கம் கொண்டு வந்தார்கள்னு ரெண்டு டசன் தலைவர்களுடைய பெயர்கள் உட்பட போட்டு இவங்க BJP கடைபிடிக்கக்கூடிய அந்த மெத்தடாலஜி என்ன அப்படிங்கிறதையும் அவங்க ஒரு பெரிய ஃப்ரண்ட் பேஜ் ரிப்போர்ட்டா அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் யாரு? ஒண்ணு வந்து சுவேந்து அதிகாரி, இவர் வந்து மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரசினுடைய முன்னாள் அமைச்சர்.
இப்ப யாருன்னு கேட்டா அதே மேற்கு வங்கத்துல BJP யினுடைய, BJP எதிர்கட்சியா இருக்கு, BJP யினுடைய சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவர் அவரு. அதே போல அசோக் சவான் மகாராஷ்டிரால முன்னாள் முதல்வர், காங்கிரஸ் கட்சியில இருந்தாரு. இப்ப அவரு BJP யினுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். அதே போல அஸ்ஸாம்ல இப்ப சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய, BJP யினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஹேமந்த பிஸ்வ சர்மா, அவர் ஏற்கனவே காங்கிரஸ்ல தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் BJP பக்கம் போனா ஒரு பசுமை நிறைந்த எதிர்காலம் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அங்க போய் இப்ப வந்து பயங்கரமான சங்கியா போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்ஸ்ல பாக்குறோம். இப்ப இவங்க எல்லாருக்கும் என்ன ஒரு ஒற்றுமைன்னு சொன்னா, அத்தனை பேர் மேலையும் அவங்க எதிர்கட்சிகள்ல இருந்தபோது அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டுகள் இருந்தது. எப்ப BJP க்கு கிராஸ் ஓவர் பண்ணாங்களோ அப்ப அவங்களுக்கு கிளீன் சிட் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதே மாதிரி இன்னொரு ரொம்ப மோசமான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் ஏற்கனவே சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சி இந்த கூட்டணியினுடைய அரசாங்கம் இருந்தது. உத்தவ் தாக்கரே தலைமையில அவர் வந்து மகா விகாஸ் அகாடி அப்படிங்கிற ஒரு கூட்டணி அரசை அவர் தலைமை தாங்கி நடத்தினாரு. BJP அந்த நேரத்துல என்ன பண்ணுச்சு, கூட்டணியில இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியையும் ரெண்டா பிளவுபட்டுச்சு பிளவுபடுத்துச்சு, தேசியவாத காங்கிரஸ் கட்சியையும் ரெண்டா பிளவுபடுத்துச்சு. அடுத்தது வந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையில அங்க வந்து ஒரு அரசாங்கம் அமையுது. ஏக்நாத் ஷிண்டே யாரு அப்படின்னா ஏற்கனவே சிவசேனாவில இருந்தவர், அதை பிரிச்சு வந்த அந்த குரூப்பு, அதுல அவர் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்து அதுக்கப்புறம் அவர் சீஃப் மினிஸ்டராக அந்த அரசாங்கத்தை இப்ப நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப என்னன்னா அவருடைய அமைச்சரவையில ஒன்பது அமைச்சர்கள் மேல அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. BJP க்கு வந்தவுடனே அந்த குற்றச்சாட்டுகள் முழுக்க போயிடுச்சு. அதனாலதான் BJP யை வந்து வாஷிங் மிஷின் அப்படின்னு எல்லாரும் கிண்டல் அடிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதனால அமித்ஷா வேணா பார்லிமெண்ட்ல ஒரு புனிதரை போல ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நாங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை மீட்டெடுக்க மக்களுடைய நன்மைக்காக அப்படின்லாம் என்ன டயலாக் விட்டாலும் அங்க நம்புறதுக்கு ஆள் கிடையாது. அவர் இன்னும் என்னெல்லாம் சொல்றாரு, இது ஒண்ணும் அரசியல் சம்பந்தப்பட்டதல்ல, இது ஒண்ணும் தேர்தல் சம்பந்தப்பட்டதல்ல அப்படின்னு அவர் பேசுறாரு. அவங்க கட்சியில இருக்கிற ஆட்களே வயிறு குலுங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் ரியாலிட்டி. யாரும் இதை நம்புறதுக்கு தயாராக இல்லை. என்னமோ ஊழலை எதிர்ப்பதற்கு அப்படியே அவதாரம் எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னு அமித்ஷா உள்பட எல்லாரும் பேசுறாங்க. ஊழலினுடைய மிக முக்கியமான வெளிப்பாடாக தேர்தல் பத்திர திட்டம் தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல மிக அதிகமான நன்கொடை இந்த திட்டத்தின் கீழ் பெற்றது யாரு?
ஊழலை பற்றி வாய்கிழிய பேசுகிற BJP தான் இதுல இருந்து அதிகமாக பலனடைந்தது. ஆனா இப்ப தேர்தல் பத்திர திட்டம் என்னாச்சு? சுப்ரீம் கோர்ட் இதை வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று சொல்லி ரத்து செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால இவங்கெல்லாம் வந்து அமலாக்கத்துறை எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு ஆடுற ஆட்டம் தான் அதிகமா இருக்கு. ஆனா வாயை திறந்து பேசுனா அஹ், புனிதர்கள்லாம் வந்து பின்னாலதான் போவாங்க, அந்த அளவுக்கு பேச்சான பேச்சா பேசுறாங்க. தேர்தல் பத்திர திட்டம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆளுகிற அரசாங்கத்துக்கும் கார்பரேட்டுகளுக்கும் இடையில கொடுக்கல் வாங்கலுக்கான ஒரு ஏற்பாடு, பரஸ்பரம் கைமாறு செய்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய இது சம்பந்தமான விஷயங்களை பார்த்திருக்கோம். இப்ப இந்த தேர்தல் பத்திரத்துல இவங்க தான் அதிகமா, BJP தான் அதிகமா நன்கொடை பெற்றார்கள் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டோம். அது வந்து அதுல பல பாணி வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, சிபிஐ அமலாக்கத்துறையும் போய் அவங்கள மிரட்டும், நீ இந்த நன்கொடை கொடுக்கலன்னா உன் மேல போட்டிருக்கிற உன் மேல கேஸ் போடுவோம், அல்லது உன் மேல போட்டிருக்கக்கூடிய கேஸை வந்து நாங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுவோம், இப்படி அச்சுறுத்தி தேர்தல் பத்திரத்தின் மூலமாக BJP க்கு நன்கொடை பெற்றுக் கொடுக்கிற அந்த வேலையில் அமலாக்கத்துறையும் அதே போல சிபிஐயும் கூட பயன்படுத்தப்பட்டார்கள்ங்கிறது கடந்த காலத்துல ஊடகங்கள்ல வந்திருக்கக்கூடிய செய்தி தான். அதனால இப்ப அமித்ஷாவுக்கு யாரு சொல்லுவான்னு தெரில. நீங்க வந்து மக்களுக்கான நினைவாற்றல் ரொம்ப குறுகியதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. மக்கள் நல்லா தான் ஞாபகம் வச்சிருக்காங்க. இந்த வேலையை பூரா பண்ணிட்டு இப்ப வந்து கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி அப்படின்னு நீங்க பேசுறத யாருமே ஜீரணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தகவலை யாராவது அமித்ஷாவுக்கு சொன்னா கூட பரவாயில்ல. இப்ப வந்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்க போகுது. அதுல மதச்சார்பற்ற எதிர்கட்சிகளுடைய வேட்பாளராக சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்காரு. இது அமித்ஷா எந்த அளவுக்கு போறாருன்னா, சுதர்ஷன் ரெட்டி ஏற்கனவே நீதிபதியாக இருந்தபோது கொடுத்த ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை ட்விஸ்ட் பண்ணி இவர் வந்து நக்சலைட்டுகளுடைய ஆதரவாளர், அதாவது நக்சலைட்டுகள்னா மோசமானவர்கள்னு ஒரு கற்பிதம் ஒண்ணு இவரே பண்ணி வச்சுட்டு அமித்ஷா அவங்களுக்கு ஆதரவா இவர் வந்து தீர்ப்பளித்தார் அப்படின்னு உண்மைக்கு புறம்பான தகவலை இப்ப வந்து கிளப்பி விடுறாரு. இது நாள் வரைக்கும் அதை பெருசா சொன்னது கிடையாது. ஆனா இன்னைக்கு அவர் எதிர்கட்சிகளுடைய குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர்னு சொல்லவும் இந்த மாதிரியான விஷயங்களை கூட அமித்ஷா பண்றாருங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். நீங்க வந்து ஊழலை எதிர்க்கணும்னா அதுக்கு முதல்ல உங்க அரசாங்கத்தினுடைய செயல்பாடும் நடவடிக்கையும் வெளிப்படைத்தன்மையோடு கூடியதாக இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து என்ன படிச்சிருக்காரு, அவருடைய அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத கூட வெளியில சொல்லாம அவ்வளவு ரகசியமா வச்சிருக்கீங்க. அதுல கூட வெளிப்படைத்தன்மை கிடையாது. நாங்க என்ன கேட்கிறோம், பிரதமர் வந்து படிக்கலைன்னா என்ன, அல்லது எதையாவது ஒண்ணு படிச்சிருக்காரு, எப்படி ஆட்சி செய்கிறாருங்கிறது தான் முக்கியம். இதுக்கு வந்து கல்வி தகுதி ஒண்ணும் கிடையாது சட்டத்துல. அப்ப ஏன் கல்வி தகுதியை நீங்க வெளியே சொல்ல தயங்குறீங்க? அப்ப வெளியில ஏற்கனவே நீங்க சொல்லி வச்சிருக்கிற விஷயம் பொய், அதனாலதான் உங்க நீங்க ரெக்கார்டை காமிங்கன்னா நீங்க காமிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த சின்ன விஷயத்துல கூட உங்களுக்கு வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைன்னா பெரிய பெரிய விஷயங்கள்ல உங்களுடைய அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோட எப்படி செயல்படும் அப்படிங்கிறத முக்கியமான கேள்வியாக கேட்கணும். அதனால இந்த நூத்தி முப்பதாவது அரசியல் சட்ட திருத்தத்தினுடைய நோக்கம் உன்னதமானது அப்படின்லாம் நீங்க சொன்னா யாரும் நம்ப தயாரா இல்லை. ஏன்னா கடந்த காலத்துல உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிதான் இருந்திருக்கு. அதனால இவ்வளவு அவசரமாக உங்களால நிறைவேற்ற முடியாது, அதுக்கான மெஜாரிட்டி இல்லைன்னு தெரிஞ்சும் அவசர கதியில நீங்க எந்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறீர்கள்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். அதுல தேர்தல் ஆணையம் இன்றைக்கு உங்கள் கைப்பாவையாக மாறியிருக்கிறது அப்படிங்கிற அந்த செய்தி மடமடமடன் கீழே வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக தேர்தல்ல எப்பாடுபட்டாவது வெற்றியை ஈட்டிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்க இதை கொண்டு வந்திருக்கீங்கிற முடிவுக்கு போவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.